உம்மால 1050.
குடிமகனே, பெருக்குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அதேதான் அதேதான் எதுவரை போகுமோ அதுவரை.
குடிமகனே, பெருக்குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
நான் கரண்ட் ஆபீஸ்ல ஓவரா வருத கரண்ட் இப்படி ஆளை வாரி அடிக்குது.
ஐயோ தூக்கி அடிக்குது.
1050 ரூபாய் பணத்தை கட்டிட்டேன்.
பைத்தியக்காரனா நானு? நீங்களாம் கரண்ட் பில்லு கட்டுறது இல்லை, ஏன் சிரிப்பீங்க?
550 ரூபா தான் எங்கள் வீட்டில் கரண்ட் பில்லு.
நீ வளர்ந்தா எத்தனை பில்லு கட்டுவ தெரியுமா? சர்வீஸ் என் சர்வீஸ் வருமா?
விக்கி சார் பில்லு வாங்குங்க. விக்கி சார் பில்லு வாங்குங்க சார்.
என் பேண்ட் ஏதா, என் சொக்கா ஏதா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி ஏதா, என் 1050 ரூபாய் பணம். மேடம் மேடம், என்ன என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆகிக்கிறீங்க? பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டாங்க மேடம்.
எல்லாத்தையும் துவைச்சு காய போட்டுட்டேன்.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா குடிக்கிறாங்க மேடம்.
என்னங்க
1050 ரூபாய்
பணம் கொடுத்த? ஏய் கவுண்டர்ல போயிடுச்சு.
போச்சு.
ஆமா,
இல்லையே, எனக்கு போன மாதிரி தெரியும்.
உனக்கு எப்படா தெரியும்?
உனக்கு தெரிஞ்சா சரிதான் மேடம். பணம் போயிச்சா பில்லு கொடு மேடம்.
ஆமா, நீ பணம் கொடுத்தியா? நான் கவுண்டர்ல வச்சேனா?
ஐயா வச்ச வச்சிருப்பேன்.
அது ஆமாண்டா, அது உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
கரண்ட் ஆபீஸிலே கரண்ட் கிடையாது.
இப்போ அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ் வருது. என்னடா பண்ணலாம்?
அப்போ பில்லு எப்ப வரும் மேடம்?
கரண்ட் வந்தாதான் வரும்.
கரண்ட் எப்ப வரும்?
அது பில்லு வரும்போது தான் வரும்.
பில்லு எப்ப வரும்?
அது கரண்ட் வந்தாதான் வரும்.
நான் எப்ப போனோம்? அப்போ பில்லு வந்தா தான் நான் போகணும்
கிடையாது. நீ வீட்டுக்கு கிளம்பி அடுத்த கஸ்டமர் பார்க்க நான் போயிட்டு வரேன்.
மேடம். அடுத்த இல்ல, அடுத்த கஸ்டமருக்கு மட்டும் எப்படி கரண்ட் ஒர்க் ஆகும்?
அடுத்த கஸ்டமர் வெயிட் பண்றாங்க.
அந்த ஜென்ரேட்டரை கலப்பக்கூடாதா? கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நான் கொஞ்சம் ஆயில் ஊத்துறேன் மேடம். என்ன மேடம்,
செட் ஆகாது.
என்ன மேடம் கூலண்ட் ஆயில் தானே?
கிடையாது.
டென்ஷன் பத்தாது மேடம், பில்லு கொடு மேடம்.
ஏய் இங்க வா. இது எந்த இடம் தெரியுமா?
Current office.
உங்க அப்பன், உங்க சித்தப்பன், உங்க பெரியப்பன், உங்க மாமன், உங்க மச்சான், உங்க அண்ணன் தமிழ வந்து போனாங்களா?
ஐயோ, அவங்களாம் தனி சர்வீஸ் வாங்கிட்டாங்க.
டேய், நான் யாரு எனக்கு தெரியாமல் என்கிட்ட வந்து 1500 கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
யா
எனக்கு ஆட்டோ டொக்கு வரும்.
இருந்து என்ன புண்ணிய சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாருடா. ஒரு ஊரை விட மாட்டாமா. ஒரு எண்ணெய் கூட சாப்பாடு ஒரு ஒரு ஊர்லயும் சாப்பிட்றானே. இது வயிறா இல்ல வங்காள விரிகுடா ஒண்ணுமே தெரியல.
ஆமா மேடம், எனது வங்காள விரிகுடா, அம்மா ஒரு இந்திய பெருங்கடல்.
என்ன
எத்தனை மீன்கள் நீந்தி கொண்டிருக்கிறது
அப்படி மீன் அப்படி நீந்து.
மேடம்? பணம் கட்டணும்ல, பில்லு கொடு.
ஆமா. ஏய் முடியாது போடா.
இந்த சீன்ல என்கிட்ட போடாத.
நான் யார் தெரியுமா?
உங்களை கீசிடுவேன் நான்.
வாடா.
வாத்தாடி ஏய் ஏய் பில்லு குடி உமாலனா உமால என் பங்காளி விட்டா போதும், நம்ம சரியாயிடுவானுங்க.
ஏய் ஆ இப்ப கடை பயந்துருவனா? ஏய்
டப்பாங்க டப்பாங்க தான் இப்போ.
எப்பா டே துணி கந்தடா ஏன்டா
ஐயோ ஐயோ, சரி சரி சரி, ஓகே ஓகே தலைவரா.
என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம்?
மட்டமாகுது,
அம்மா தான் நானும் போறப்ப பணத்தை
அட பணத்தை கிளம்பி ஆடுறது கிளம்பிட்டு போ.
மட்டமாகுது பா அது.
ஏன் ஏன்
ஏய் கிளம்பி போடா, உன் பணம் வரது கிளம்பி போ. ஏய் போடா, அந்த ஆடு விட சொல்லு. ஹாஸ்பிட்டல் பெட்டிக்காரங்க அந்த ஆட்டோ ஹாஸ்பிட்டல் சொல்லு. இப்ப ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம் ஜிஹெச்சுக்கு போனடா, வலிக்குது எல்லாம் முடியல.
என்ன
ஏய், படாத இடத்த பட்டு பாதிப்பு அதிகமாகி போச்சு.
ஏடா போடா. 3 லட்சம் உன் தாலி இறக்க 3 லட்சம் பாவி.
இந்த துணி காஞ்சியா 3 லட்சம் எப்படி நம்ம ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க? உள்ள இருக்கிற தேங்காய்
தொட்டப்ப தொட்டப்படதான் மந்திரிச்சு ஞாபகம் வச்சுக்கோ.
மேடம் கரண்ட் ஆபீஸ் தானே
ஏய் எடை பண்ணி பேச வலிக்குது. Don't touch me. இங்க பாரு, ஒன்னு சொல்ற கேட்டுக்கடா. சைலண்ட். நீங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. எதனா பேசுனா கும்மிடுவா கும்மி. என்ன பழக்கம் அது? ஓவரா ஓவரா பேசுற நீ. என்னடா பழக்கம்? ஒரு பொம்பளை மேல கை வைக்கலாமா? கை வைக்கலாமா? சொல்லு பாப்போம்.
பொம்பளை மேல வைக்காத ஆம்பளை மேல வைப்பாங்க.
என்ன பழக்கம் அது? ஆம்பளை கம்பளை என்ன எங்க பார்த்தேன்?
நீ வைக்கிறிய, நான் திருப்பி
எங்க பார்த்தேன்? ஒரு ஆம்பளை கம்பளைக்கு என்ன பழக்கம்? என்னடா பழக்கம் அது?
மேடம் ஹோமோ செக்ஷுவல் கேஸ் கொடுத்துருவேன் நான்.
என்ன பழக்கம் அது? ஏய்
இந்த மாதிரிலாம் பண்ணி
டேய் வாடா, கொஞ்சம் பேசு வா, கொஞ்சம் பேசு வாடா. ஆம்பளை தொண்டைங்க வாடா.
ஆம்பளை தோண்டியா? ஏய் ஏய் தோல் கட்டி எடுத்தனும் தொப்புளிக்கு சொல்லி விட்டுருவாங்க அவளை.
இப்போ சாரி ஆனா 7 வாட்டி கீசிட்டு தான் மறு வேலை. போடா பலே.
ஏய் என்ன பூஜை
ஏய் வா. ஏய் நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யாரா
பூமாவதி. என்ன வாய் என்ன பழக்கம்? அது மூஞ்ச பாத்தியா? எந்தே லட்டு நல்லா அறுப்பு குட்ட குதிரை இருக்கிறியே.
குதிரையாட அரப்புக்கு விடுவாங்க.
அறுத்து போட்டு 6 ஊருக்கு ஆக பொழுது.
பெரிய ஆண்டு ஒரு மூச்சு கொடுத்துக்கிற பாட்டி.
டேய் நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா.
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி. யாரா
தாசி. அம்மா நான் தாசிடா.
தாசினா செவடியா தானா?
இல்ல இல்ல, ஏ பிளஸ் முடியா.
செவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்போ என் பணம் போயிட்டாவா?
ஆமாண்டா.
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம்,
என்ன பழக்கம்?
செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஐயோ
என்னடா Don't touch me, தொடக்கூடாது.
மேடம் என்ன மேடம் எப்படியா உங்களுக்கு தெரியாத 1050 ரூபாய் கட்டி மேடம் 50 ரூபாய் கழிச்சுக்கிறேன் வாங்க
ஆஃபீஸ்ல 1000 ரூபாய் காலைல வா. பெட்டு தான் கேட்க
மேடம்.
வெயிட்ல சத்தம் தான் தெரிய போகுது. 3 லட்சம் கேட்க போறாங்க பாரு காலைல வா.
மேடம் ஐயோ கடவுளே, உன்னைத்தான் பார்க்குறேன் நான். அது எடுக்கிறதும் காய் எடுக்கிறதும்
எல்லாம் செட்டிங்கா?
ஒரிஜினலா வரும்போதே இப்படி பேசுறேன். டூப்ளிகேட் யாருன்னா காசு வந்து என்ன பண்ணுவீங்களோ? காசுல தான் என்ன சொல்லுவீங்க தெரியலையே கடவுளே.
மம்தியால சேர்த்துக்கிறேன் நடிக்கிறாடா
வாய் மூடு. இருந்தாலும் பணம் வேணுமா?
மேடம். பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
இங்க பாரு, சுடுகாட்டுக்கு போன பணமும் இந்த தாசுக்கு இருந்த பணம் வீடு திரும்ப திரும்ப எழுதி வச்சு நோட்ல கண்டிப்பா யூஸ் ஆகும்டா.
அப்ப என் 1050 ரூபாய் பணம்.
கோயந்தா கோயந்தா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா சீனிவாசா, 1050 அம்போடு போச்சு. கரண்ட் பில்ல கட்ட தேவடியா வீட்டுக்கு வந்து. மேடம் மேடம் எப்படியா மேடம் எப்படியா மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்புறம்
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸுக்கார பிடிக்க முடியுமா?
என்ன பண்ணலாம்?
இந்த துணியோட போனா நாய் வேற பசி நடக்குது, பிடிக்க முடியும். மேடம் எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
ஐயோ, என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மாதிரி எப்படியா வீட்டுல என்ன வேலை? என் உடம்ப பார்த்து எந்த வேலை வேணாலும் கொடுத்த நான் நன்னா செய்வேன்.
முட்டி போடுவியா?
அதே முட்டி போடணுமா?
முட்டி போடுவியாடா? ஆமா.
நானா எத்தனை பேரை நான் முட்டி போட வச்சிருக்கேன்.
டேய் குழந்தை, அதெல்லாம் அப்போ, இது இப்போ. முட்டி போடணும்னா போட்டுதான் ஆகணும். இப்ப நீங்க தான் முட்டி போடணும்டா.
நீ நின்னுப்பீங்க,
ஆமா ஆமாண்டா, காலை மாறி போச்சு தெரியாது உனக்கு.
இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. மேடம் என்ன வேலை என்ன வேலை மேடம்?
என் வீடு தெரியும் எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
ஐயோ ஐவா சிரிக்கிறியம்மா நீ.
எப்படியா செத்துருவேன் நான்.
பாக்குறியா? டேய், என் வீட்டுல எத்தனை ஆண்கள் வருவாங்க, அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்டா பையா.
டோக்கன் போடணுமா?
ஆமா, டாபர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் டாபர் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபரு பிள்ளை.
அதே தான் அதே தான், நீ ஒரு டாபுர்.
ஷால் ஷால் மடிச்சு போட்டாச்சு. லுங்கி வந்து உள்பாவாடையா மாறி போச்சு, நீச்சல் உடையா. இப்போ கொண்டைக்கு பூ ஏறுது.
அது விட்டுறீங்களா, உசுப்பு ஏத்துறீங்க.
ஆமா ஆமா.
நான் மறந்து போயிடுறேன். யாருன்னா எப்படியா?
1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ.
நான் ஒரு டாபர்.
நீ ஒரு டாபுரிதா. ஆமா ஆமா.
நான் டாபர் தானா? நல்லா இருக்க என்ன குடுறா சாமி.
நான் எடுத்துமோ எந்த பேங்க்ல வாங்கிறேன்னு தெரியல.
அங்காளம்மா ஏடிஎம் பேங்க் தந்துடும். நல்லா இருக்குதாரு எப்படியா?
நல்லா இருக்குது.
அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம் என்ன?
என் பேண்ட் என்ன
எப்படியா வீட்டுல 1050 ரூபாய் கட்டி டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறான். நாடகம் முடிஞ்ச தெருவை இறங்கி போனோம்னா சொல்லுவாங்க, இதோ போறோம் பாத்தியா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா. நான் இவ்வளோ வந்ததோடு
ஏய், நீ கவலைப்படாதடி. அடுத்த மாசம் உனக்கு ஆபரேஷன். அஸ்வினி
ஏய், கம்பெனில ஒருத்தவங்க கூட என்ன ஆம்பளையா மதிக்கல. நல்லா தான் செய்வேன்.
நீ ஒரு டாபுரிதா டாபுரிதா டாபுரிதா.
அழகா நானு. அம்மா முன்னுடுவான்
ஏய், யாரு வர பாருடி.
கடவுளே,
ஐயோ.
எப்பா ஏ மிர்லி, ஏ எனக்கு தெரியலடா. ஏய் மிர்லி, நம்பர்ரா போறாரா பொடியா.
ஏய் என்ன
சும்மா மூணு பாத்துக்காத.
நல்லா இருக்கிறன்னு பாக்குறேன்.
நீ ஊதியே இல்லை நான் வாய் வச்சு ஊதிட்டான்.
நீ ஏன் ஊது?
அதுக்கு தானே பாக்குறியே எப்ப
ஏ மிர்லி, எனக்கு தெரியலடா. மிர்லிய, சின்ன வயசுல நீ நானும் அப்பா அம்மா விளாட்டுலாம்
யாரப்பா யாரம்மா?
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு சொல்றேன்.
இந்த பாரு ரம்யா. டேய், டேய், மிர்லி எங்க என்னடா வாயில நான் மூறத்துக்கு?
ஐயோ, மூடாத மூடாத மூடாத.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
ஐயோ, வணக்கங்க.
ஐயோ, இது தேவடியா ஊர்றா பையா. நான் வரக்கூடாதுடா, என் நிலைமைய பாடுறா.
இருந்தாலும் யார் நீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசர்.
ஒரு நாட்டு இளவரசர் போலங்க. வராதீங்க வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் ஒன்று இல்ல நான் வரேன்டா.
ஐயோ, தேவடியா முண்டை என்ன கூட இப்படித்தான் கேட்டா. அதை நம்பித்தாண்டா 1050 ரூபாய். ஏந்திரா ஏந்திரா.
பொட்ட பையா, ஒரு நாட்டு இளவரசர் வந்துக்கிறாரு. வீட்டுல எண்ணெய் இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, ஒண்ணுமே இல்லை.
இல்லைன்னா எதனா மளிகை கடை வச்சுக்கிறான், அவனை பார்த்துட்டு போடி தேவையா?
நான் கௌதம் டவுலு குரு. டேய் டேய், மொத்த கீழே ஃபுல்லாக தார் பை போட்டு டவுலு போடுங்கடா.
ஏண்டியா அவங்க அப்பனுக்கு தெரிஞ்ச சூத்த டீச்சரவா.
அப்புறம் அப்படி படுங்க. அப்படி வந்துட்டு நான் ஓரமா.
டே முரளி, சத்தியமா தப்புற ஆம்பளை. ஐயோ, என்னை நம்ப மாட்டாங்க.
ஏய், இங்க ஏற்கனவே பீஸ் பீஸாக மொத்த பேர். நீ வேற பீஸ் பீஸ் விளையாடுங்கிற.
ஐயோ, அவ அப்படிதாங்க.
அதுவா? டேய், நம்ம கோழிலாம் அந்த மாதிரி.
குடிப்பதற்கு தண்ணீர் மட்டும் வேண்டுங்க.
ஐயோ ஐயோ, தண்ணியே எப்பா ஏன்? ஐய், அதே சொம்பு அம்மா.
ஏய் பர்றா பர்றா, என்ன ஏன்டா ஏன் ஏன் அவளுக்கு ஒன்றும் முடியல அவளுக்கு.
டேய், குடிக்க சொன்ன வாடா ஏறி போச்சு.
அது அது மூலிகை ரசம். என்ன நம்புங்க.
நான் படு பாரு, இங்க நான் படுத்து எவ்வளோ மூச்சு பார்க்குறேன்.
ஏய்,
படு எப்படி எடுத்து பாரு. பாரு, அது கம்முனு நான் படுக்கிறேன் கம்முனு.
முரளி முரளி, இடியாப்பா. ஏய் முரளி,
வேலைக்கு
செருப்பால. ஓ வா. ஏய் முரளி, ஏய் ஏய், அம்மால பையன் கரண்ட் பில்லு கட்டிடுவான். என்னப்பா ஆடி பாத்துமா?
என்னங்க?